வார்டனோட சாரியை காணோன்னும் போது வார்டன் வந்து இந்த ஸ்டூடெண்ட் கிட்ட போய் என் சேலையை காணோன்னு கேட்குறதா, அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது, இவங்க அன்றாவயர்லாம் நான் எடுத்து வச்சுட்டு கொடுங்கன்னு கேட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு அழுதுட்டு இருந்தாங்க. நம்ம குமரனும் அதுக்கு நம்ம கமருதீன் தான் ஆறுதல் கட்டி பிடிச்சி வார்டனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தார். கனி வந்து நீங்கள் வந்து வார்டன் கிட்ட சாரியை கொடுக்கலன்னா அவங்க அழுக்கு நைட்டிலே தான் சமைச்சு போடுவாங்க, இல்லைன்னா மட்டும் நம்ம வார்டன் சுத்தமாக சமைப்பாங்களா? இது எல்லா வார்டல் எல்லா ஹாஸ்டல்லையும் இருக்கிற பிரதிபலன் தான். பார்வை கொஞ்ச நேரம் அள விட்டுட்டதுக்கு அப்புறம் நம்ம விக்ரமும் சுபிக்ஷாவும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க. அப்புறம் ரம்யா வந்து அள வைக்கிற அளவு போகாதீங்க, பாருவும் வந்து நீங்கள் எது பண்ணுறதுமே ஃபன்னாகவே இல்லை, ப்ராங்க் பண்ணுறேன்னு முடியை கட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி சாரியை ஒழிச்சு வைக்கிறது இது எதுவுமே ப்ராங்காக தெரியல. அரோரா வந்து வினோத்தை பார்த்து அவர் வயசாயிடுச்சுல அதனால தான் அவரால் எந்த குரலுமே மனப்பாடமாக சொல்ல முடியலன்னு நல்லா கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இவனுங்க ஸ்டூடெண்ட்டு ரோல் போனாலும் போனானுங்க அப்படியே ஸ்டூடெண்ட் மாதிரியே நடந்துக்கிறானுங்க. நம்ம வார்டன் வந்து சாரியை ஒழிச்சு வச்சு அழ அழுததுக்கு அமித் வந்து ச்சே இதுக்கெல்லாம் அழுகுறாங்களா, நேற்று வந்து அவரோட ஷூ எடுத்து வைக்கும்போது அது ஃபிசிக்கலாக ஹர்ட் ஆகுது, ரொம்ப நேரம் தேட வச்சாங்கன்னா அமித்துமே அதுக்கு எமோஷ்னல் ஆனார். அப்போ அவருக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆகுதுன்னா பாருக்கும் ஒரு விஷயம் ஹர்ட் ஆகுறதுல தப்பு இல்லை.
நூறு ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டியில பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிளாட், அதோட ஏற்கனவே ஏழு டு எட்டு அடி வளர்ந்த நூறு ரெட் சாண்டல்வுட் மரங்களோட உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு தராங்க. இல்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி லேண்டை பிரிச்சு தரதுக்கும் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.